Hi friends, welcome to Radha Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கறிவேப்பிலை சாதம் தான் செய்ய போகிறோம். இது கறிவேப்பிலையை அலசி எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இது கூட நம்ம உளுந்து, துவரம்பருப்பு, பாசிப்பயிறு இது எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன், வெந்தயம், மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய். காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த பருப்பை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். வாணலி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நம்ம செய்யும்போது கருக விடாமல் செய்யணும், அதுதான் முக்கியம். நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக விட்டாலும் இது வந்து கருகிடும். அதனால் வந்து பார்த்துட்டே இருங்க. கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனே நம்ம வந்து பாசிப்பயிறு, துவரம்பயிறு, உளுந்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். இது செய்யும்போது வாசனை சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். இதோட கலர் வந்து நல்லா கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அது உள்ள நம்ம பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா கலர் வந்து ஓரளவு சேஞ்ச் ஆகிருக்கு தீயாமல். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி விடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நிறுத்தி ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுக்கப்புறமா நம்ம வந்து சாப்பாடு கிளற போகிறோம். இதுக்கு வந்து வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், பவுட்ரு அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் கடுகு போட்டுக்கலாம். இது கூடவே கடலை பயிறு போட்டுக்கலாம். நீங்கள் முந்திரி பயிறு, வேர்க்கடலை அதையும் சேர்த்துக்கலாம் வேணும்னா.
லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலை பொடியை நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இது கூட நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம சாப்பாடு வடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளற போகிறோம். இதை வந்து நம்ம டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியான ரெசிபி. நமக்கு வந்து ரொம்ப செய்ய முடியல, ஏதாவது டைம் இல்லை அப்படின்ற டைமில் இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த். அவ்வளோதான், நம்மளுடைய கருவேப்பிலை சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், இதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.